இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டுப் பண்ணையில் சில கன்றுக்குட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அம்மை நோய் வந்துருச்சு. அதுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிடுவோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வேப்பந்தழை வேணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை இலையை எடுத்துங்க, ரொம்ப வறண்ட இலையாக வேண்டாம். அது வேப்ப கொழுந்தாக இருந்தாலும் பரவாயில்ல, கிடைச்சதை பார்த்தீங்கன்னா எடுத்துக்க. ஸோ கொஞ்சம் மட்டும் பறித்தா போதும், தேவையான அளவுக்கு. நிறையா பறித்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ பறிச்சுட்டு அப்படியே விட்டு அது வறண்டு சத்து போயிடும். ஸோ தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இலையை மட்டும் தனியாக பிரிச்சுருங்க. 2-3 தண்டு உள்ள போனாலும் பரவாயில்ல. வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் தோட்டத்துக்குள்ளேயோ வேலியிலையோ இல்லை எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலையோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் இருக்கும். ஸோ அது ஒன்றும் கஷ்டம் இல்லை, நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சி பறிச்சிடலாம். ஸோ வேப்பந்தழையெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரித்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 3 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ அவ்வளோதான். ஜஸ்ட்டு வேப்பந்தழை மஞ்சத்தூள் இந்த ரெண்டு மட்டும் போதும், வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே இல்லை. கொஞ்சம் நான் மிக்சியில் நல்லா அரையிறதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கணும். ஸோ அதை எவ்வளோ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதை நீங்கள் வேப்பந்தழை எடுக்கிறத பொறுத்து நீங்களே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 3/4 டம்ளர் ஊற்றுறோம். ஸோ பத்தலைன்னா மறுபடியும் ஊற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா அரையில. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றி மறுபடியும் அரைக்கிறோம்.
நல்லா இந்த பக்கத்துக்கு.
நல்லாவே நான் புதினா சட்னி மாதிரி ஆயிடுச்சு. இந்த மறக்காமல் கையில் தொட்டுட்டிங்கன்னா கையை நல்லா கழுவிடுங்க. இல்லைன்னா சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கசக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கவரோ க்ளவுஸோ போட்டு யூஸ் பண்ணுறது நல்லது. ஆனால் வேப்பந்தழை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற டேஸ்ட்டே உங்களுக்கு போயிடும். அதனால் சாப்பிட்டு இந்த வேலையை பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டு. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த அம்மா வந்த கன்றுக்குட்டி.
ஸோ நம்ம கோழிலாம் பாருங்க, அது ஏதோ உடம்பு சரியில்லைன்னு எல்லாம் வந்து பக்கத்தில் படுத்துட்டு இருக்குது. நம்ம கடற்கோழி, வான்கோழி, ஆடு, நாய் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே கொண்டு நல்லா விசாரிச்சுட்டு இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த காலில் அம்மை நோய் வந்து அந்த ஒரு கால் பார்த்தீங்கன்னா நல்லா வீங்கிடுச்சு. ஸோ ரெண்டு இடத்துல வந்துருக்கு. அந்த கண்ணுக்கிட்டேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், பொட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கண்ணுக்கிட்டேயும். அப்புறம் காலில் பார்த்தீங்கன்னா காலில் நல்லாவே ஓட்டை விழுந்துருச்சு. கண்ணில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஸோ நாங்கள் கரெக்டாக பார்த்துட்டோம். இப்போயே பார்த்தீங்கன்னா வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தா பார்த்தீங்கன்னா தடுத்துடலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மொத்த பண்ணைக்குமே இது பரவிடும். இது பார்த்தீங்கன்னா வந்து மாட்டம்மைன்னு சொல்லுவோம், இல்லைன்னா தோல் கழலை நோய். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கின் லம்பி டிசீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பல பேர் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அம்மா நோயின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிடுவோம். ஸோ இது எப்படி பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக உங்கள் தோட்டத்துக்கு பக்கத்துலேயோ எங்கேயாச்சும் ஒருத்தருக்கு இது வளர்த்துற மாட்டில் இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அம்மை நோய் இருந்திருக்கும். அது மூலியமாக தான் பார்த்தீங்கன்னா இது பரவும். அது எப்படி பரவும், அந்த கொசு, உனி, ஈ இது மூலியமாக பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக வந்து அங்கே கடிச்சிட்டு அந்த புண்ணுக்கு வந்துட்டு இங்கே வந்து மறுபடியும் கடிச்சுன்னா பரவிடும்.
முன்னெச்சரிக்கையா இந்த குழந்தை கண்ணுக்கு போட்டு விட்டுருக்குது. முன்னெச்சரிக்கையா.
ஸோ இந்த கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா சும்மா சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேய்ச்சி விட்டோம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா அந்த கன்றுக்குட்டி பக்கத்துலேயே இதுவும் கட்டியிருப்போம். ஸோ அதனால் கொஞ்சம் சேஃப்டிக்கு தேய்ச்சி விட்டோம். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு தேய்ச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அம்மையே வராத மாட்டுக்கு மறுபடியும் தேய்க்கக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இதை தொட்டுட்டீங்க இந்த புண்ணை, மறுபடியும் ஏதோ தொட்டால் பார்த்தீங்கன்னா பரவிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இது தொட்டுட்டா வேறு எதுக்கும் தொட வேண்டாம், அந்த மாட்டில் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா தனியாக வச்சுருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஈஸியாக பார்த்தீங்கன்னா இந்த கொசு ஈலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது கடிச்சிட்டு மற்ற மாட்டையும் கடிக்கும். ஸோ ஈஸியாக பரவிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து தனியாக ஒரு இடத்துல வந்து கட்டி வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. இந்த மரத்துக்கடியோ எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா கிணத்து மேட்டுக்கடியோ இல்லை சாலையிலையோ இந்த மாதிரி எங்கேயாச்சும் கட்டி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ இது 2 நாளாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு நைட்டு ஃபுல்லாக சோம்பலாக இருந்துச்சு, உளி மருந்து அடிச்சங்காட்டி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து அந்த புண்ணு பார்த்தீங்கன்னா உடஞ்சி இது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த மாதிரி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண அந்த மெடிசனை அப்படியே வச்சு அமுத்திட்டோம். கால் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, முட்டி வீங்கியிருக்கு பாருங்கள். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டே ரெண்டு அம்மை இருக்கிறங்காட்டி தான் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வீட்லேயே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இதுக்கு மேலே அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டாக்டரை கூப்பிட்டுக்கிறது நல்லது. அப்படி நீங்கள் டாக்டர் கூடாமல் விட்டிங்கன்னா இது மொத்த மாட்டுக்கு பரவி பயங்கர சீரியஸ் ஆயிரும். ஸோ நம்ம வெள்ளைக்குருமையும் பார்த்தீங்கன்னா வந்து கூடவே வந்துட்டுருக்கு, எந்தெந்த மாட்டுக்கு இவங்க இந்த மருந்து கொடுக்குறாங்கன்னு பார்க்குறக்கு. ஸோ 2 மாட்டுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாங்கள் பார்த்தோம் அம்மா வந்ததை. அந்த மாட்டுக்கு ஒன்று, இந்த மாட்டுக்கு வந்து ஜஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இப்போயே கொடுத்தா பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு, ஓட்டை விழுகாமல் தப்பிச்சிடும். இல்லைன்னா பார்த்தா ஓட்டை விழுந்து இந்த புண்ணாரி அதுவும் பல பிரச்சனை ஆகிடும். ஸோ இந்த காலில் பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக அந்த பாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் ரத்தம் வந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது ஸ்டார்டிங்கு. ஸோ இந்த மாடு கொஞ்சம் பயந்தா குறை மாடு, இதை கொஞ்சம் பிடிச்சிட்டு லைட்டாக அப்படி தேய்ச்சிட்டோம். அந்த குழியில் விழுகல, லைட்டாக புண்ணாயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா குழி விழுக ஆரம்பிச்சிடும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலைன்னா. ஏற்கனவே எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா உண்ணி பிரச்சனை. அதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாட்டுக்கும் அந்த ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு இருக்கிறோம்.
வேற எங்க கண்ணில் இருந்துச்சு குட்டி?
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த அம்மை நோய் வந்துடுச்சு.
ஒன்றும் இல்லை.
அங்கே இருக்குன்னு சொல்லி என்ன போட்டோம்?
ஸோ ரெண்டும் ஒட்டுக்கா தாக்கிடுச்சு. ஸோ இங்கே ஒரு அம்மை இருந்துச்சு கழுத்தில். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடவி விட்டோம். ஸோ ரெண்டு நோய்க்கு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறோம். ஒன்று உண்ணி, ஒன்று பார்த்தீங்கன்னா அம்மை. ஸோ எனக்கு தெரிஞ்சு சீக்கிரம் குணமாயிடும்னு நினைக்கிறேன். உண்ணி பார்த்தீங்கன்னா காமனாக இந்த மாதிரி மழை காலத்தில் குளிர் காலத்தில் கண்டிப்பாக வந்துடும். அதை தவிர்க்க முடியாது. நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து மாடு இளைச்சி காய்ச்சல் வந்துடும். ஸோ அதனால் மறக்காமல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருங்க. அம்மை அதே மாதிரி தான். நீங்கள் கண்டுக்காம விட்டிங்கன்னா ரெண்டு அம்மைன்னு நினச்சி கண்டுக்காம விட்டிங்கன்னா என்ன ஆகுன்னா உடம்பு ஃபுல்லாக 100 150 அம்மை உடம்பு ஃபுல்லாக வந்து அது ஓட்டை விழுந்து ரத்தம் வந்து சீ பிடிச்சி மாடு அவ்வளோதான் காலியாயிரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து மறக்காமல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, பக்கத்து தோட்டத்தில் ஒருத்தருக்கு இது மாதிரி மாட்டுக்கு அம்மை வச்சுருக்குன்னு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கண்டுக்காம விட்டங்காட்டி அது ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக வந்து அதை விற்றுட்டாரு. விற்ற 2-3 நாளே பார்த்தீங்கன்னா எங்கள் மாட்டுக்கு வந்து இங்கே வந்துருச்சு. அது எனக்கு தெரிஞ்சு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது அந்த பண்ணை. ஆனால் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ இந்த கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா உடம்பு ஃபுல்லாக நல்லா தெளிச்சு விட்டுட்டோம். ஸோ நம்ம கோழிகளாம் வந்து பாட்டுக்கிறாளுங்க. இந்த கோழி என்ன பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து தெனாசுக்கு பார்த்தீங்களா, உடம்பு ஃபுல்லாக உனி தெனாசு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு வந்து வெளியே வரும் குதிக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பிடிச்சி சுத்தம் பண்ணிட்டு இருக்குதுங்க. ஸோ கொஞ்சம் சோர்வாக இருக்குது. ஏன்னா நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து சுடுதண்ணியில் நல்லா கழுவி விட்டோம். ஏன்னா முந்தா நேற்று ஃபுல்லாக உனி மருந்து அடிச்சுட்டோம். நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியில் கழுவி விட்டதுக்கு நல்லா ஒரு மாதிரி வெடுக்குன்னு இருக்குது. அதுக்கு நல்லா தூக்கம் வருது போல். ஏன்னா ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா அந்த உண்ணி பார்த்தீங்கன்னா கடிச்சிட்டு கடிச்சிட்டு வந்து வலி இல்லாமல் பிச்சு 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 உடம்பு ஃபுல்லாக சொரிஞ்சிட்டு கிடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எந்த உண்ணியும் இல்லை, ஒரு உண்ணியும் கூட இல்லை மருந்து அடிச்சதுக்கப்புறம். ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸாக தூங்கிட்டு இருக்குது. இன்னும் கால்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடி விட்டுச்சுங்களா. ஸோ அதனால் நல்லா ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது.
ஏய் தலை கேமரா மறைக்காதீங்க.
ஸோ இன்னும் 2 நாள் பார்க்கலாம். நான் அந்த மருந்து கேட்குதா இல்லையான்னு பார்ப்போம்.
ஏய் சுப்.
ஸோ மருந்து கேட்டுச்சுன்னா பரவாயில்ல. ஸோ மறுபடியும் கேட்கலன்னு பார்த்துங்க, அவன் டாக்டருக்கு தான் ஃபோன் பண்ணி இது மாதிரி மெடிசன் கொடுக்கணும்.
அச்சோ.
சரி, நீங்கள் ஒரு தடவை வைக்கக்கூடாது. இன்னும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு தொடர்ந்து ஒரு 4-5 நாள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இந்த வேப்பெண்ணெய் அரைச்சதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த புண்ணில் வச்சுட்டு வச்சா தான் வந்து நல்லா கேட்கும். ஸோ நான் இது எப்படி இன்னும் 2-3 நாள் கழிச்சு உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன், அந்த புண்ணு எப்படி சரியாச்சா இல்லையான்னு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
தாங்க எங்க அம்மாட்டியா சுத்திட்டு இருக்குது. இந்த ஊர் செல்லம்.